இந்தியாவிற்குள் சட்டவிரோதமாக நுழைபவர்களை தடுக்க ஜார்க்கண்ட் மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். ராஞ்சியில் மாநில பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், பங்களாதேஷிலிருந்து ஊடுருவல் செய்வோரால் இம்மாநிலத்தில் மக்கள் தொகை விகிதமே மாறிவிட்டதாக கூறினார். ஆனால் வாக்கு வங்கி அரசியலுக்காக அம்மாநிலத்தை ஆளும் ஹேமந்த் சோரன் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றார். மேலும் அம்மாநில அமைச்சர் ஒருவரின் உதவியாளரிடம் முப்பது கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா, நாட்டிலேயே ஊழல் மிகுந்த அரசாக ஜார்க்கண்ட் அரசு திகழ்கிறது என்றும் குறிப்பிட்டார். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் வளர்ச்சிப் பணிகளுக்காக காங்கிரஸ் கூட்டணி அரசு எண்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கிய நிலையில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு மூன்று லட்சத்து எண்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட இம்மாநிலத்தில் பிரதமர் narendramodi தலைமையிலான தற்போதைய மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் நக்சலைட் தீவிரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டிருப்பதாகவும் அமித்ஷா கூறினார். சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் தமிழக அரசு செயலிழந்து நிற்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகிறதா என்பதே கேள்விக்குறியாக உள்ளது என்றார். தமிழ்நாட்டில் யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் கூறினார். பல்வேறு கட்சிகளின் நிர்வாகிகள் கொலை செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய மத்திய அமைச்சர், சட்டம் ஒழுங்கு பற்றி முதலமைச்சர் கவலைப்படாமல் உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழக அரசு அறிவித்துள்ள மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்திய அமைச்சர் எல் முருகன், இந்த கட்டண உயர்வால் கோவை, திருப்பூர், ஈரோடு, ஒசூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பகுதிகளில் தொழில் நிறுவனங்களை நடத்த முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இடஒதுக்கீடு பிரச்சினையால் வன்முறை வெடித்துள்ள பங்களாதேஷில் சிக்கிக் கொண்டுள்ள இந்தியர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் நிலையில் முதற்கட்டமாக பத்திற்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் அங்கிருந்து தாயகம் திரும்பியுள்ளனர். இந்திய மாணவர்கள் தனி விமானம் மூலம் இன்று காலை சென்னை விமான நிலையத்தை வந்தடைந்தனர். அவர்களுக்கு பெற்றோர் மற்றும் நண்பர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பங்களாதேஷ் அரசின் வேலை வாய்ப்புகளில் அந்நாட்டு சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர்களின் குடும்பத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளது. இதுவரை நிகழ்ந்த கலவரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். நிலைமையை கட்டுப்படுத்தும் வகையில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பங்களாதேஷில் உள்ள இந்தியர்கள் தாயகம் திரும்ப விரும்பினால் அவர்கள் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் துணை தூதரகங்களை தொடர்பு கொள்ளுமாறு வெளியுறவுத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. கோபத்தை குறைத்து இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவ வேண்டும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தெரிவித்துள்ளார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை தொடங்கப்பட்டு இருபது ஆண்டுகள் நிறைவடைந்து இருபத்தி ஓராவது ஆண்டு அடியெடுத்து வைத்திருப்பதையொட்டி நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட அவர், உயர்நீதிமன்ற கிளை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நூறு இ சேவை மையங்களை அமைப்பதற்கான பணிகளையும் நீதிபதிகள் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட், கடந்த ஆண்டு தாம் மதுரைக்கு வந்ததை நினைத்து பார்க்கையில் தமிழ் புலவர் ஔவையாரின் ஆத்திச்சூடியில் உள்ள முதல் மூன்று பத்திகள் நினைவுக்கு வருவதாக கூறினார். இதன்படி நல்ல செயல்களை செய்ய ஆசைப்பட வேண்டும், கோபத்தை குறைக்க வேண்டும், உங்களால் முடிந்தவரை பிறருக்கு உதவ வேண்டும் என்பவை நீதிக்கான வேட்கையின் அடையாளமாக திகழ்கிறது என்று தெரிவித்தார். ஆஸ்திரேலிய விமானப்படையின் சார்பில் பிட்ச் பிளாக் என்ற பெயரிலான விமான கண்காட்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு நாடுகளின் விமானங்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக அமெரிக்கா, பப்புவா நியூகினியா உள்ளிட்ட நாடுகளின் இருபது போர் விமானங்கள் உட்பட முப்பது விமானங்கள் இதில் பங்கேற்றன. மேலும் இதில் போர் விமானங்கள் புகையை கக்கியபடி சாகசங்களை நிகழ்த்தியது காண்போரை பரவசப்படுத்தியது. இந்திய கிரிக்கெட் அணிக்கு துணை பயிற்சியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவரது பயணம் வரும் இலங்கை தொடரில் இருந்து தொடங்கவுள்ளது. முன்னதாக தலைமை பயிற்சியாளராக இருந்த டிராவிட்டின் பதவிக்காலம் முடிவடைந்த சமயத்தில் அவருடன் இணைந்து பணியாற்றிய துணை பயிற்சியாளர்களின் பதவிக்காலமும் முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் துணை பயிற்சியாளர்களாக அபிஷேக் நாயர் மற்றும் ரியான் டென் டோஸ்கேட் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இருவரும் கொல்கத்தா அணியில் கம்பீருடன் இணைந்து பணியாற்றியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இலங்கை தொடரிலிருந்து இந்திய அணியுடன் இணைந்து பணியாற்ற உள்ளனர். ஃபீல்டிங் பயிற்சியாளராக திலீப் தொடர்கிறார்.